ஹாய், இன்னைக்கு நம்ம டாப்பிக்கில் யூரினேஷன், அதாவது ராத்திரியில் எழுந்து நமக்கு டாய்லெட் போகிற மாதிரியா இருக்குங்க, தூக்கம் போயிடுது அப்படின்னாங்க. அந்த யூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க 8 டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. அந்த 8 டிப்ஸ் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஓடிட்டே இருக்கிறவங்களுக்கு, ரன்னிங் போகிறவங்களுக்கு சில சமயம் லீக்கேஜ் இருக்கும். நிறைய வாக் ரொம்ப நேரம் ஆச்சுன்னா லீக்கேஜ் ஆகுதுன்னா பேட் யூஸ் பண்ணுற மாதிரி ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கும் இது அப்ளிகபிள். இந்த 8 நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த கீ எக்ஸசைசஸும் உங்களுக்கு இதுக்கு இந்த வீடியோ 8 பாயிண்ட்டுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அதையும் நீங்கள் செய்யுங்க. தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். மருந்து இல்லாத மருத்துவம் மூலமாகவே இது சரி பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, படுக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் லிக்விட் நீராகாரம்னு சொல்கிறோம் இல்லையா, நீர் அது சம்மந்தமான எதுவுமே முன்னாடி எடுத்துருங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா, மீன்ஸ் படுக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு மாத்திரைக்கு தேவையாக இருந்ததுன்னா மாத்திரைக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் நீங்கள் தண்ணியை குடிச்சிக்கோங்க. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நம்பர் 2, சில சமயம் நம்ம சாப்பிட்ற உணவுகள் நம்ம வயிற்றுக்கு ஒத்துக்காதா இருக்கும். சில சமயம் எரிச்சல் வர ஆரம்பிக்கும். அந்த எரிச்சலை குறைக்கிறதுக்காக நாம் வந்து தண்ணியை நமக்கு அறியாமல் நிறையா குடிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரியான உணவு வகைகளை நீங்கள் தவிர்த்துருங்க. எஸ்பெஷலி எங்கள் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா 6 மணிக்கு அப்புறம் நீங்கள் குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அந்த பவல்ஸை இரிட்டேட் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. நம்பர் 3, டாய்லெட்டில் ஒரு தடவை யூரினேட் பண்ண போறீங்கன்னா போயிட்டு டாய்லெட்டில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எழுந்து ஒரு நட நடந்து திரும்ப போய் இன்னொரு தடவை முயற்சி செஞ்சு இந்த பாக்கி இருக்கிற அந்த யூரினையுமே நீங்கள் வெளியில் எடுத்துட்டீங்கன்னா உங்கள் பிளாடர்லேருந்து உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் போகணுங்கிற அந்த ஃபீலிங் இருக்காது. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். 4வது பாயிண்ட்டு, நீங்கள் டயூரிக் பில்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நீருக்காக நீங்கள் தண்ணி சாப்பிட்ற மருந்து மாத்திரைகள் ராத்திரி நேரத்தில் சாப்பிடாதீங்க. அதே காலை நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு ஈவினிங்கில் நீர் கோத்துக்க ஆரம்பிக்கும் காலுக்கு. அந்த மாதிரியான மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதா இருந்ததுன்னா மத்தியான நேரத்தில் அதை எடுத்துக்கிறது பெட்டர். பட் உங்கள் டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கங்க அது பண்ணுறதுக்கு முன்னாடி. 5வது பாயிண்ட்டு, உங்களுக்கு அந்த சால்ட் இன்டேக், கிட்னி இஷ்யூ இருக்குது, கிரையாட்டினின் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் சால்ட்டு தவிர்க்கணும்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து அந்த உப்பு எடுத்துக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க. 7வது பாயிண்ட்டு, சுகர் இன்டேக் எடுக்கிறீங்க, டயபெட்டிக் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் உங்களை சுகரை குறைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் தயவு செய்து குறைச்சி பயன்படுத்த ஆரம்பிங்க. இது இந்த யூரினேஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு குறையும். 8வது பாயிண்ட்டு, காலில் ஸ்டாக்கிங்ஸ் போட்டு நீங்கள் மேலே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா பகல் நேரத்தில் எவ்வளோலாம் முடியுமோ அந்த ஸ்டாக்கிங்ஸ் போட்டு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு நிறைய ஹெல்ப் ஆகும். கடைசி பாயிண்ட், 8வது பாயிண்ட்டு, தயவுசெய்து கீகல் எக்ஸசைசஸ் இருக்குது. அந்த எக்ஸசைசஸ் இந்த வீடியோக்கு அப்புறமா நான் இதுக்கப்புறமா உங்களுக்கு நெக்ஸ்ட் வரும். அந்த எக்ஸசைஸை ரொம்ப ஈஸி தான். அது உங்கள் அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஆசன வாய்க்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தசைகளை இறுக பண்ணுறது தான் அந்த எக்ஸசைஸ். அதை நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள்.
ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இது ஆச்சுன்னா ஒரு 3 வீக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஃபோர்த் வீக்லேயே உங்களுக்கு அது அளவு குறைஞ்சது தெரியும். அதாவது நைட்டில் எழுந்து யூரினேட் போகிற அளவு குறையும், உங்கள் தூக்கமும் டிஸ்டர்ப் ஆகாது. முயற்சி செஞ்சு பார்த்துட்டு சக்ஸஸ் ஆனால் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, பிறர் இதை உபயோகப்படுத்துறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். Thank you so much. Exercise வருது அடுத்தது. அந்த எக்ஸசைஸ் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை அதை செய்யுங்க. 10 10 கவுண்ட் ஒரு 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 எக்ஸசைஸும் செய்யுங்க நீங்கள். Thank you so much. Bye.
Pelvic மசிலை tight பண்ணுறதுக்கு நம்ம 5 எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இடுப்பு அந்த கீழே இருக்கிற அந்த மசில்ஸ் வந்து நம்ம டைட் பண்ணாலே இந்த யூரினேஷன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். காலை நல்லா நீட்டிக்குங்க. நல்லா மேலே பார்த்த மாதிரி படுத்துட்டு அந்த ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இடுப்பை மட்டும் டைட் பண்ணி லூஸ் பண்ணணும். டைட் பண்ணி லூஸ் பண்ணணும். அந்த ஆசன வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துலேருந்து நீங்கள் இறுக்கமாக பிடிச்சி டைட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். 1 2 3 4 5 5 தடவை டைட் பண்ணுங்கள். 5 கவுண்ட்டுக்கு, 3 கவுண்ட்டுக்கு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 1 2 3 அது மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி டைட் பண்ணுங்கள் 5 கவுண்ட்டு, ரிலீஸ் பண்ணுங்கள் 3 கவுண்ட்டு. அந்த மாதிரி 10 தடவை செஞ்சுட்டு டைட் பண்ணி ரிலீஸ் பண்ணணும், டைட் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். அது மாதிரி பண்ணிங்கனாலே இது 10 டைம்ஸ் பண்ணிவிட்டு 3 ரிப்பீட் பண்ணுங்கள். இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், காலை முன்னாடி கொண்டு வந்துருங்க. கீழே கையை வச்சுட்டு பூரா இடுப்பை தூக்கி நிறுத்துங்க. 1 2 3 4 5 அந்த கீழே இருக்கிற அந்த ஆசனவாய் தசைகளை பூரா இறுக்கி அப்புறமா ரிலீஸ் பண்ணுங்கள். திரும்ப மேலே இடுப்பை கொண்டு போங்க. ஆசனவாய் தசைகளை இறுக்கி பிடிங்க, மெதுவாக ரிலீஸ். கீழே இறங்கி 5 கவுண்ட் முடிச்சதுக்கப்புறம் கீழே இறங்கி ரிலீஸ் பண்ணுங்கள். கீழே 3 கவுண்ட் வைங்க. இதே மாதிரி 30 கவுண்ட் நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை 10 10 கவுண்ட்டாக பண்ணிவிட்டு 3 செட் பண்ணாலும் சரி. பட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, மேலே கொண்டு வந்துட்டு 30 கவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே இருக்குங்க. மூணாவது எக்ஸசைஸ் பாருங்கள். காலை நல்லா திரும்பி க்ளோஸாக கொண்டு வந்துட்டு இடுப்பை மட்டும் மேலே தூக்கி திருப்பி கொண்டு வரீங்க. இடுப்பை முதுகெல்லாம் கீழே இருக்கும். முதல் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப முதுகெல்லாம் தூக்கிட்டீங்க. இப்போ வெறும் இடுப்பை மட்டும் தூக்கி திருப்பி கீழே கொண்டு வருவீங்க. இடுப்பை தூக்கி கீழே கொண்டு வருவோம். இதையும் வந்து மூணாவது எக்ஸசைஸையும் 10 தடவை பண்ணுங்கள். 10 தடவை 3 செட்டு, அதாவது டோட்டல் 30 கவுண்ட்டு இது பண்ணுங்கள். இது காலை நேரத்தில் ஒரு தடவை, சாயந்தர நேரத்தில் ஒரு தடவை செய்யுங்க. அந்த 8 முதல்ல கொடுத்த 8 பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ் 5, இந்த மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்க. நாலாவது எக்ஸசைஸ், காலை நல்லா சேர்த்துங்க, முட்டியும் சேர்த்துங்க. கீழே இருக்கிற காலை கணுக்காலை பிடிச்சி நல்லா கையில் இழுத்து பிடிச்சிக்குங்க. இடுப்பை மேலே தூக்கி முதுகெல்லாம் மேலே வந்துருங்க. கை மட்டும்தான் கீழே இருக்கும். பிடிச்சி நல்லா மேலே பிரிட்ஜு மாதிரி போஸ்ட் வந்துட்டு சேத்து மந்தாசனம்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிற அந்த ஆசனவாய் மசில்ஸை இறுக்கமாக ஆக்கிடும் அதுவே. ஏன்னா முட்டி விலகக்கூடாது, முட்டி சேர்த்து வச்சுக்கணும். இது 30 கவுண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்குங்க. அதே மாதிரி 3 செட் பண்ணுங்கள். திருப்பி மேலே தூக்குங்க. 1 2 3 4 30 வரைக்கும் எண்ணுங்க. அப்புறம் கீழே இருக்குங்க. இது 3 தடவை செய்யுங்க.
ஸோ 3 செட் பண்ணிட்டீங்களா? அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். ஒரு சைடாக திரும்பி படுத்துருங்க. படுத்துட்டு ஒரு காலை மட்டும், கை பூரா நேராக இருக்கும் பாடி, ஒரு காலை மட்டும் மேலே தூக்கி கீழே இறக்குங்க. மேலே தூக்கி கீழே இறக்குங்க. இது 10 தடவை மேலே தூக்கி இறக்குங்க. 3 தடவை செய்யுங்க, 30 ஆகும். அதே மாதிரி அடுத்த காலுக்கும் செய்யுங்க. கடைசி எக்ஸசைஸ் வஜ்ராசனம் பொசிஷனில் வந்துட்டு இடுப்பில் கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடுப்பை நல்லா மேலே தூக்கி முன்னாடி தள்ளிட்டு கீழே இறக்கணும். ஸோ அப்போ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆசனவாய் தசைகள்லாம் இறுகும், மேலே போகிறப்ப இறுகிடும். இதுவும் வந்து 10 கவுண்ட் பண்ணுங்கள். டோட்டலாக 3 செட் பண்ணுங்கள், 30 தடவை. ஸோ மொத்தமாக இந்த எக்ஸசைஸ் அந்த 8 பாயிண்ட்ஸு இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு கொடுத்தது, இது எல்லாமே 30 30 கவுண்ட் நீங்கள் பண்ணி முடிச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். 3 வாரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி இது உபயோகமாக இருந்ததுங்கிறத தகவலாக கொடுங்க, பிறருக்கு உபயோகமாக இருக்கும். Thank you so much. Bye.